அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்துஹு. சங்கைமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, இஸ்லாமிய ஐந்து தூண்களில் ஒரு மிக முக்கியமான கடமையாக இருக்கின்ற ஹஜ் என்பது இந்த துல்காதா மாதத்தினுடைய பகுதிகளிலிருந்தே ஆரம்பமாகிவிடுகிறது. எனவே எங்கு நோக்கினாலும் ஹாஜிகள், அவர்களுடைய விருந்துகள், அவர்களுடைய முசாஃபாக்கள், அவர்களுடைய எஹ்ராம் அணிந்து இருக்கின்ற காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஹதீஸின் வாயிலாக இப்படி சொல்லப்படும், அல் ஹுஜ்ஜாஜு வல் உம்மாரு வஃப்துல்லாஹ், ஹாஜிமார்களும் உம்ரா செய்யக்கூடியவர்களும் அல்லாஹுடைய விருந்தாளிகள், அல்லாஹுடைய படைகள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். எனவே அல்லாஹுடைய விருந்தாளிகளாக செல்கின்றவர்கள் அவர்களிடத்தில் நாம் சொல்ல வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், நீங்க அங்கே செல்லும் பொழுது எங்களுக்காகவும் துஆ செய்யுங்கள், காபத்துல்லாவை பார்க்கும் நேரத்தில் துஆ செய்யுங்கள், நீங்கள் சஃபா மர்வாவில் இருக்கும் பொழுது துஆ செய்யுங்கள் என்று நாம் அவர்களை ஞாபகம் ஊட்டுகின்ற நேரத்திலே நமக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா காபத்துல்லா ஷரீஃபை நேரில் காண்கின்ற பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்து விடுகிறான். சங்கமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, காபத்துல்லா ஷரீஃபை பார்ப்பது ஒரு பெரும் பாக்கியம். மூன்று விஷயங்களை பார்ப்பதே நன்மை. ஒன்று, பெற்றெடுத்த தாய்மார்களை, தந்தையை பார்ப்பது நன்மை. அதே போன்று குர்ஆன் ஷரீஃபுடைய அந்த கிதாபை பார்ப்பது, கலாமுல்லாவை பார்ப்பதும் நன்மை. அதே போன்று காபத்துல்லா ஷரீஃபை பார்ப்பதும் நன்மை என்று எழுதப்பட்டிருக்கிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் காபத்துல்லாவுக்கு 120 ரஹமத்துகள் இறங்கிக் கொண்டே இருக்குமாம். அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து ரஹமத் இறங்கிக் கொண்டே இருக்கும். 120 ரஹமத்துகள் இறங்கிக் கொண்டே இருக்குமாம். அதிலே 60 ரஹமத் என்பது அந்த காபத்துல்லா ஷரீஃபை தவாஃப் செய்யக்கூடிய அந்த மனிதர்களுக்காக வேண்டி இறங்குமாம். இன்னொரு 40 ரஹமத்துகள் என்பது அங்கே தொழுது கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறக்கி தருகிறான். மீதி எவ்வளவு இருக்கு? 20 ரஹ்மத். அந்த 20 ரஹமத் என்பது கிதாபுகளில் எழுதுகிறார்கள், யார் காபத்துல்லா ஷரீஃபை வெறுமனே பார்த்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு இறக்கப்படுகிறதாம். எந்த ஒரு திக்ரும் இல்லை, எதுவும் இல்லாமல் அமர்ந்து கொண்டிருக்கிறாரே, அதற்கே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 20 நன்மைகளை என்ன செய்கிறான்? தனித்துவமாக தருகிறான். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அந்த பாக்கியத்தை தருவானாக. காபத்துல்லா ஷரீஃபை நாம் பார்க்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்க வேண்டும். என்கிட்ட செல்வம் இருக்கு, எனக்கு ஆரோக்கியம் இருக்கு, அதெல்லாம் இல்லை. எத்தனையோ செல்வம் படைத்தவர்கள் செல்ல முடியவில்லை.
அவர்களுடைய நிய்யத்துகள் இருக்கிறது. ஆனால் அல்லாஹுடைய அந்த லப்பைக் என்ற வார்த்தைக்கு எப்பொழுது பதில் கிடைக்குமோ அப்பொழுதுதான் செல்ல முடியும். வரலாற்றிலே ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய மகனார் அலி அவர்கள், அவங்க அப்பா பேரும் அலி தான், மகன் பேரும் என்ன வச்சிருக்கிறாங்க, அலின்னு வச்சிருக்கிறாங்க. அவங்க எஹ்ராமுடைய ஆடையெல்லாம் கட்டிட்டாங்க. எந்திரித்து அந்த ஒட்டகமோ அல்லது குதிரை மீதோ உட்காருகிறார்கள். எல்லா நபர்களும் சுற்றி இருக்கக்கூடியவர்கள் லப்பைக் லப்பைக் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவர்களுடைய நாவில் மட்டும் லப்பைக் என்ற வார்த்தை வரவில்லையாம். வரலாற்றில் இருக்க செய்தி என்னங்க, எல்லாரும் லப்பைக் லப்பைன்னு சொல்றாங்க, நீங்க மட்டும் சொல்லாம இருக்கிறீங்களே. அலி அவர்களே சொல்லுங்க. ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ரலியல்லாஹு தஆலா அவங்கள பார்த்து சொல்றாங்க. அப்பொழுது சொன்னார்களாம், லப்பைக் என்றால் யா அல்லாஹ் என்னிலிருந்து நீ ஏற்றுக்கொள்வாயாக, என்னிலிருந்து ஏற்றுக்கொள்வாய் என்பது பொருள். நான் ஒருவேளை அந்த வார்த்தையை சொல்லி எனக்கு பதிலாக உன்னுடைய லப்பைக்கை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படி என்று அல்லாஹ் சொல்லிவிடுவானோ என்ற அச்சம் என்னுடைய மனதில் இருந்து கொண்டே இருக்கிறது. எனவே தான் நான் சொன்னால் அல்லாஹ் அதற்கு பதில் தந்து விடுவானோ என்ற அச்சம் எனக்கு இருக்கிறது. அல்லாஹ் எனக்கு ஏற்றுக்கொள்வான் என்ற நம்பிக்கை வரும்பொழுது நான் லப்பைக் என்று சொல்லுவேன். இதுதான் மனமார்ந்த, சும்மா கேட்கறது கிடையாது. வந்தோமா யா அல்லாஹ் எனக்கும் அந்த நசீபை கொடு, அப்படி கிடையாது. ஆன்மீகமாக கேட்க வேண்டும். அல்லாஹ்விடத்துல என்னிடத்துல செல்வம் இருக்கு அப்படி கிடையாது, எனக்கு எல்லா வசதி வாய்ப்புகளும் இருக்கு அப்படி கிடையாது. அல்லாஹ்விடத்துல மனமார்ந்து யா அல்லாஹ் என்னிடத்துல எது இருக்கு எது இல்லைன்னு உனக்கு தான் தெரியும், என்னை அழைக்கக்கூடிய நேரம் உனக்கு தான் தெரியும் அப்படி என்று லப்பைக் என்ற வார்த்தையை அப்படி பயன்படுத்த வேண்டும் என்று வரலாறுகளை சொல்லப்படுகிறது. சங்கமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, ஒவ்வொரு நேரத்திலும் நாம் கேட்க வேண்டும். சூரா ஆல இம்ரானுடைய 97வது வசனம், வலில்லாஹி அலன்னாசி ஹிஜ்ஜுல் பைத். மக்களுக்கு அல்லாஹுடைய அந்த வீட்டை பார்ப்பதற்கு, காபத்துல்லா ஷரீஃபை தரிசிப்பதற்கு, அந்த புனித யாத்திரை மேற்கொள்வதற்கு கடமையாக இருக்கிறது என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் அடுத்த வார்த்தை இப்படி பயன்படுத்துவான், மனிஸ்ததா இலைஹி சபீலா. அந்த பைத்துல்லாவின் பக்கம் யாருக்கு வருவதற்கு சக்தி இருக்குமோ, ஆற்றல் இருக்குமோ, வசதி வாய்ப்புகள் இருக்குமோ என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சுட்டி காட்டுகிறான். எல்லா மக்கள் மீதும் கடமைன்னு முதல்ல சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த வசனத்தை இப்படி முடிக்கிறான், மனிஸ்ததா இலைஹி சபீலா. யாருக்கு வசதி வாய்ப்பு, யாருக்கு சக்தி இருக்குமோ, யாருக்கு அந்த ஆற்றல் முடியுமோ என்று அல்லாஹ் சுப்ஹானஹு சொல்கிறான் என்று சொன்னால் எல்லா மக்களுக்கும் அந்த ஆசை என்பது இருக்கும். ஆனால் அந்த ஆன்மீக துவா என்பது நமக்கு முக்கியமானது. மனமார்ந்த கல்வை திறந்து அல்லாஹ்விடத்துல கேட்கும் பொழுது அல்லாஹ் எந்த வாசலை திறந்தாவது நம்மளை என்ன செய்ய அழைச்சிருவான்.
காபத்துல்லா என்பது ஒரு முபாரக்கான ஒரு இடம், பர்க்கத்து நிரம்பிய இடம். நமக்கு சொல்லித் தெரிய தேவையில்லை. எத்தனை நபர்கள் போறாங்க ரமதானுடைய காலங்கள்ல, லட்சக்கணக்கான மக்கள். இதே அந்த ஹஜ்ஜுடைய சமயத்தில் எத்தனை எத்தனை மக்கள் செல்கிறார்கள். அனைவருக்கும் உணவு ஏற்பாடு, அனைவருக்கும் தேவைகள், எல்லா தேவைகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தருகிறார் என்று சொன்னால் அந்த ஒரு விஷயம் போதுமே, அது பரக்கத்து நிரம்பியன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. பரக்கத்து நிரம்பிய ஒரு இடம். அல்லாஹ் அவ்வளவு பெரிய ஒமன் தஹலஹு கான ஆமினா, குர்ஆன் சொல்லித் தருகிறது, யார் அந்த பூமியிலே நுழைந்து விட்டார்களோ அவர்கள் பயமற்றவர்களாக, பாதுகாப்பு பெற்றவர்களாக ஆகிவிட்டார்கள். வரலாறுகள் சொல்லித் தருகிறது. இப்ப கூட அதுதான், எஹ்ராம் அணிந்தவர்கள் வேட்டையாடக்கூடாது, ஒரு பூச்சியை கூட என்ன செய்யக்கூடாது, கொன்றக்கூடாது, இப்படி எல்லாம் இருக்கு. வரலாறுகள் சொல்லித் தருகிறது. இதற்கு முன்னால் காடுகளாக இருந்த அந்த பூமி, அங்கே வேட்டையாடுகின்ற ஒரு பிராணி உள்ளே வந்து விட்டால் அந்த பிராணிக்கு தெரியுமாம், நாம் இருக்கின்ற பூமியில் என்னை யாரும் வேட்டையாட மாட்டார்கள், நான் அந்த எல்லைக்குள்ள வந்துட்டேன், என்னை யாருமே துன்புறுத்த முடியாது. காரணம், நான் அந்த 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 எல்லைக்குள், அந்த ஹரமுக்குள் நான் என்ன செய்து விட்டேன், வந்து விட்டேன் என்று பிராணிக்கும் தெரியுமாம். அந்த அளவுக்கு ஒரு புனிதமிக்க ஒரு பூமி. உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய வரலாற்றில் ஒரு செய்தி இப்படி வருகிறது. ஹத்தாப் என்கிற அவர்களுடைய தந்தை ஒருவரால் கொலை செய்யப்படுகிறார். அந்த நபர் அன்று ஹஜ்ஜுக்கு வந்திருக்கிறார், கொலை செய்தவர். அப்பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலா இடத்தில் சொல்லப்படுகிறதாம், அதோ அன்னைக்கு உங்க அப்பாவை கொன்னாங்க இல்லையா, அவர் வந்திருக்கிறார் உள்ள அப்படின்னு சொல்லும் பொழுது சொன்ன வார்த்தை வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது. லவ் வஜத்து காத்திலல் ஹத்தாப் ஃபீ, அந்த எல்லைக்குள்ள, அந்த ஹரமுக்குடைய எல்லைக்குள் என்னுடைய தந்தையான ஹத்தாபை கொலை செய்தவனை நான் பெற்றுக்கொண்டாலும், நேருக்கு நேர் சந்தித்தாலும், மா மசஸ்துஹு ஹத்தா யஹ்ருஜ மின்ஹு, அந்த எல்லை விட்டு அவர் வெளியேறும் வரை அவரை நான் தொடவும் செய்ய மாட்டேன், தொட்டு கூட பார்க்க மாட்டேன். யார் சொல்றா? தந்தையை கொன்றவரை பார்த்தால் கூட நான் அவரை தொட மாட்டேன். காரணம், ஹஜ் என்பது, அந்த ஹரமுடைய எல்லை என்பது அவ்வளவு புனிதமானது. அல்லாஹ் அப்படி பர்க்கத் நிரம்பியதாக ஆக்கி வைத்திருக்கிறான். ஹதீஸ்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருவார்கள், மன் ஹஜ்ஜ லில்லாஹ், அல்லாஹ்வுக்காக வேண்டி யார் ஹஜ் செய்கிறாரோ, நாடி செல்கிறாரோன்னு அர்த்தம். ஹஜ்ஜ அதுக்கு அர்த்தம் என்னன்னா, அதை நிய்யத்து செய்து நாடி செல்லக்கூடியவர் என்ற அர்த்தம். மனசுல வரணும், அல்லாஹ்வுக்காக நான் செய்கிறேன். மன் ஹஜ்ஜ அப்படின்னு வார்த்தை சொல்லாம லில்லாஹி, அல்லாஹ்வுக்காக. ஆயத்திலையும் அப்படி பார்க்கலாம், ஆயத்தும் இப்படிதான் ஆரம்பிக்கும், வலில்லாஹி, அல்லாஹ்வுக்காக செய்யணும். காரணம் என்ன தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் பாதுகாப்பானாக, நாளை மறுமையினுடைய அடையாளமாக இந்த ஹஜ் என்பதும் உம்ரா என்பதும் வியாபாரமாக மாறி போகும் என்று சொல்லி இருக்கிறாங்களாம்.
இன்னைக்கெல்லாம் டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி ஆயிடுச்சு அப்படிலாம் சொல்றாங்க. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே தான் குர்ஆனும் சரி ஹதீஸும் சரி லில்லாஹி லில்லாஹி என்ற வார்த்தையை பயன்படுத்தி கொடுக்கிறது. அல்லாஹ்வுக்காக வேண்டி ஹஜ்ஜு, அல்லாஹ்வுக்காக வேண்டி உம்ரா. யார் ஒருவர் அல்லாஹ்வுக்காக வேண்டி ஹஜ்ஜு செய்கிறாரோ என்று சொல்லிவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கின்ற வார்த்தை லம் யஃப்சுக் வலம் யர்ஃபுஸ், அவர் தீய வார்த்தைகளும் பேசக்கூடாது, தீய செயலும் செய்யக்கூடாது. எங்க ஹஜ்ஜில போயிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் அல்லாஹ்வுக்காக ஹஜ் செய்கிறார்களோ அவர்கள் ரஜஅக யௌமின் வலதத்துஹு உம்முஹு, அன்று அவருடைய தாய் பெற்றெடுத்த அந்த தினத்தில் எப்படி இருப்பாரோ, பாவமற்று எந்த ஒரு பிழையுமற்று இருப்பாரோ அது போன்று திரும்புவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்ற நேரத்தில் இரண்டு வார்த்தைகளை நடுவிலே பயன்படுத்துகிறார்கள். அவர் தீய சொல்லும் சொல்லியிருக்க கூடாது, தீய செயலும் செய்திருக்க கூடாது. எங்கெங்க ஹஜ்ஜில காபத்துல்லாவை பார்க்கும் பொழுது தீய வார்த்தை வருமா, தீய செயல் வருமா? ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தருகிறார்களே, ஏன்? காரணம் மக்கள் அப்படி மாறி போவார்கள் என்று அன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் இருந்த காலம் அந்த வார்த்தையை பயன்படுத்திருக்க தேவையில்லையே. காரணம் இப்படி மாறலாம். அல்லாஹ் பாதுகாப்பானாக. ஹஜ் என்பது அல்லாஹ் ஒருவனுக்காக மட்டும் செய்வது. அது ஒரு தடவை செஞ்சாலும் சரி, 15 தடவை செஞ்சாலும் சரி, நம்ம அல்லாஹ் ஒருவனுக்காக மட்டும் நாம் அதை நிய்யத் எடுத்து என்ன செய்யணும், செய்ய வேண்டும். அதே போன்று அங்கு இருக்கின்ற ஒவ்வொரு சின்னங்களும், மக்காமே இப்ராஹிமாக இருக்கட்டும், சஃபா மர்வா குன்றுகளாக இருக்கட்டும், அங்கு இருக்கின்ற புனிதமிக்க அந்த ஜம்ஜம் நீராக இருக்கட்டும், அத்தனையும் அல்லாஹுடைய சின்னங்கள். ஒமை யுஅல்லிம் ஷஆயிரல்லாஹி, அல்லாஹுடைய சின்னங்களை அல்லாஹுடைய அடையாளங்களை யார் கண்ணியப்படுத்துவாரோ ஃபஇன்னஹா மின் தக்வல் குலூப், அது அத்தனையுமே இறையச்சத்தினுடைய வெளிப்பாடு. அது இறையச்சத்தினுடைய வெளிப்பாடு என்று குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது. எனவே ஜம்ஜம் தண்ணீரை பற்றி எவ்வளவு செய்திகள், ரமதானுடைய காலங்களில் எவ்வளவு நீர் அதிலிருந்து எடுக்கப்படுகிறது, மக்காவிலிருந்து மதீனாவுக்கு எவ்வளவு டிரான்ஸ்போர்ட் என்ன செய்யறாங்க, கொண்டு போறாங்க என்பதெல்லாம் கணக்குகளை பார்க்கும் பொழுது அல்லாஹ்வுடைய வியப்பு, அல்லாஹ்வுடைய அந்த அதிசயங்களை பார்ப்பது எவ்வளவு. ஒவ்வொரு நாளும் ஒரு நிமிஷத்திற்கு இவ்வளவு 900 லிட்டரிலிருந்து 1000 லிட்டர் எடுக்கப்படுகிறதாம் ஒரு நிமிஷத்திற்கு. யோசிச்சு பாருங்க, நம்ம பூமியில இருந்து எடுத்தா வறட்சி ஆயிடுமே அப்படின்னு நம்ம யோசிப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எடுக்க எடுக்க என்ன செஞ்சிட்டு இருக்கிறான்? காரணம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹைரு மா இன் ஃபி வஜிஹில் அர்த், இந்த பூமியிலே இருக்கின்ற தண்ணீரிலே ஆக சிறந்த நீர் என்று சொன்னால் மாஉ ஜம்ஜம, அது ஜம்ஜமுடைய தண்ணீர் என்று சொன்னார்கள். இன்னொரு ஹதீஸ் இப்படி வருகிறது, மா ஜம்ஜம லிமா ஷுரிப லஹு, இந்த ஜம்ஜமுடைய நீர் இருக்கிறது எதற்காக வேண்டி பருகப்படுகிறதோ, எதற்காக வேண்டி குடிக்கப்படுகிறதோ அந்த நீயத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கபூல் செய்து விடுகிறார்.
ஒருத்தவங்க தண்ணி கொண்டு வந்து கொடுத்தாங்க, எந்திரிச்சு தண்ணி என்ன செய்யறீங்க, குடிக்கிறீங்க, நியத் வைக்கிறீங்க, யா அல்லாஹ் என்னுடைய பிள்ளைக்கு சிஹத்தை கொடு, யா அல்லாஹ் என்னுடைய தாய்க்கு உம்ரா செய்யக்கூடிய ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடு என்று நாம் அல்லாஹ்விடத்தில் வேண்டி நிற்கும் பொழுது நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஜம்ஜமுடைய நீரை கொண்டு கபூல் செய்து விடுகிறான். ஹதீஸ் ஷரீஃபில் வந்து வருகிறது, ஒருவர் தாகத்தை போக்க வேண்டும் என்ற நியத்தில் குடித்தால் அல்லாஹ் அதை தாகத்தை போக்கி விடுகிறான். ஒருவர் பசியை போக்க வேண்டும் என்ற நியத்தில் குடிக்கிறார், பசியை போக்கி விடுகிறான். இப்படியெல்லாம் ஹதீஸ் ஷரீஃபில் வருது. ஒருவர் அதற்கு சிகிச்சை பெற வேண்டும், ஷிஃபா கிடைக்க வேண்டும் என்று முக்கியமான ஒரு விஷயம், ஷிஃபாக்காக வேண்டி அந்த தண்ணீரை பருகினால் நிச்சயம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஷஃபாக் அல்லாஹு, அல்லாஹ் என்ன செய்கிறான் தண்ணீர். அபூசரில் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, நான் இஸ்லாமை ஏற்ற அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் என்று எனக்கு தெரியாது. நான் கலிமா சொல்லிட்டேன், கலிமாவை சொல்லிட்டேன், சொல்லிட்டு ஹரமுக்குள்ள நான் வந்துட்டேன். மக்காவுடைய அந்த சரௌண்டிங்கில் நான் என்ன செஞ்சிட்டேன், வந்துட்டேன். வந்துட்டு நபி என்று யார் தெரிந்து கொள்வது, யாரிடத்துல யாராவது நான் போய் கேட்கிறேன், அவர் ஒரு நான் முஸ்லீமா இருந்தா, ஒரு முஷ்ரிக்கா இருந்தா, நீ ஏன் அவரை தேடுற, நீ கலிமா சொல்லியிருக்கிறார், என்னை பிடிச்சிருவான், எனக்கு ஒரு அந்த அச்சம். எனவே நபி என்று யார் நான் தெரிஞ்சுக்கணும், நபின்னு நானா தெரிஞ்சுக்கணும் என்று நான் ஒவ்வொரு நாளும் காபத்துல்லாவு கிட்ட வருவேன். நபி வந்திருக்கிறாங்களா, நபி வந்திருக்கிறாங்களா என்று என் பார்வைக்கு தெரிகிறதா என்று நான் என்ன செய்வேன், பார்த்து கொண்டே இருப்பேன். யார் சொல்றா? அபூசர் கிஃபாரி சொல்றாங்க, நான் இஸ்லாமை ஏத்துக்கிட்டேன், ஆனா நபி யாருன்னு தெரியல. நான் பார்க்கிற ஒரு மாதம் காலம் எனக்கு தென்படவில்லை, ஒரு மாதத்திற்கு பிறகு நான் நபியை கண்டுபிடித்து விட்டேன் என்று சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், நான் ஒரு வெளிநாட்டுக்காரன், நான் உள்ளில் வந்து ஒரு மாதம் வரை இந்த ஜம்ஜமை தான் என்னுடைய தாகத்திற்கும் என்னுடைய பசிக்கும் நான் பயன்படுத்தினேன், வேற எந்த உணவும் கிடையாது. என்னுடைய தாகத்திற்கும் சரி என்னுடைய பசிக்கும் சரி அந்த ஒரே ஒரு தண்ணீர் தான் இருந்தது என்று அபூசர் கிஃபாரி சொல்றதாக வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. எந்த நிய்யத்திற்காக குடித்தாலும் சரி அல்லாஹ் அதை கொடுத்து விடுவான். இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லா அலை சிஹாவ் சித்தா 6 கிதாபுகள்ல எழுதுனவங்கள ஒருத்தவங்க, அவங்க ஒரு செய்தியை பதிவு செய்கிறாங்க. என்னுடைய தந்தை காபத்துல்லா ஷரீஃபுக்கு அருகிலே சென்று தொழுவ வேண்டும் என்று நிய்யத்து செய்திருந்தார். எனவே காபத்துல்லாவுக்கு முதல் சஃபிலே அவர்கள் அமர்ந்திருந்தார்கள். தொழுகிற நேரம் நெருங்கிவிட்டது. அந்த நேரத்தில் அவர்களுக்கு சிறுநீர் கழிக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டு விட்டது. சிறுநீர் வந்துருச்சு. வரக்கூடிய அந்த நேரம் என்ன அடக்கி கொண்டு அவர்கள் இருக்கிறார்கள். அப்பொழுது அவர்களுடைய கல்வில இப்படி தோன்றியது, ஜம்ஜம் தண்ணீர் எந்த நிய்யத்திற்காக குடிக்கப்படுகிறதோ அது அல்லாஹ் கபூல் செய்வான் தானே. எனவே ஜம்ஜமை எடுத்தார்கள், குடித்தார்கள், குடித்தார்கள், குடித்துக் கொண்டே இருந்தார்களாம்.
தண்ணி குடிச்சா என்ன ஆகும்? இன்னும் கொஞ்சம் வரதானே செய்யும், இன்னும் கொஞ்சம் அடக்க முடியாம தானே போகும். ஆனால் அந்த ஜம்ஜம் தண்ணீரை குடித்ததன் காரணமாக அவர்கள் தொழுகை முடியும் வரை, அவர்கள் வெளியிலே வரும் வரை அந்த சிறுநீருக்கான அந்த உபாதை என்பது அந்த அடையாளமே இல்லாமல் அவர்களுடைய உடலில் ஆகிவிட்டதாம். காரணம், ஜம்ஜம் என்பது எதற்காக குடிக்கப்படுகிறதோ அதை அல்லாஹ் கபூல் செய்வான் என்பது அந்த ஹதீஸை அவர்கள் முழுமையாக உள்வாங்கினாங்க. இதுதான் ஒவ்வொரு விஷயமும் அங்கு சென்று பார்க்கின்ற நேரத்தில் காபத்துல்லா ஷரீஃபை, அதே போன்ற மகாமை இப்ராஹிமை பற்றி எவ்வளவு விஷயங்கள் கிதாபுகளில் படிக்கும் பொழுது அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய பாதங்கள் வைக்கப்பட்டிருக்கின்ற அந்த கிளிக்கூண்டு போன்று இருக்கின்ற அந்த பகுதி எவ்வளவு புனிதமானது. உமர் ரலியல்லாஹு தஆலா அந்த இடத்தை அப்படியே சுத்திக்கிட்டு காபத்துல்லா ஷரீஃபை சுத்திட்டு வரக்கும் பொழுது நினைத்தார்களாம், இங்க ரெண்டு ரக்கா தொழுதா நல்லா இருக்குமேன்னு சொல்லும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆயத்தை இறக்கி சொன்னானாம், மகாமே இப்ராஹிமில் நீங்கள் என்ன செய்து கொள்ளுங்கள், இரண்டு ரக்கா தொழுது கொள்ளுங்கள். உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, அல்லாஹ் எனக்கு கொடுத்த சிறப்பு அது. நான் ஒரு விஷயத்தை நபியிடத்தில் எடுத்து சொல்லும் பொழுது அது வஹியாக வந்தது. யார் உமர் ரலியல்லாஹு நினைச்சதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வஹியாக இறக்கி இந்த உம்மதே முஸ்லிமா அத்தனை நபர்களும் அங்கே என்ன செய்யணும், தொழுகணும். இப்படிப்பட்ட சிறப்புகள். ஹஜருல் அஸ்வத் கல், அத ஹஜருல் அஸ்வத் கருப்பு கல்னு சொல்றோம். ஆனா சொர்க்கத்திலிருந்து இறக்கப்பட்ட வெண்மையான கல், மனிதர்களுடைய பாவங்கள் பட்டு பட்டு அது கருப்பு நிறமாக ஆனதுன்னு சொல்றோமே, அந்த கல்லை பார்த்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு பேசிய வார்த்தைகள். உமர் ரலியல்லாஹு சொன்னாங்களாம் அவருடைய ஆட்சி காலத்துல, ஏ ஹஜருல் அஸ்வதே, நீ ஒரு கருப்பு கல் தான், உன்னை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முத்தமிட்டார்கள், உன்னை தொட்டார்கள், எனவே நானும் தொடுகிறேன், நானும் முத்தமிடுகிறேன், இல்லை என்று சொன்னால் நீனும் ஒரு பூமியிலே இருக்கின்ற ஒரு கல்லை போன்றுதான் அப்படின்னு சொன்னாங்களாம். பக்கத்தில் இருந்த அலி ரலியல்லாஹு தஆலா வந்து சொன்னாங்களாம், அமீருல் முஃமினீனே, என்ன இந்த வார்த்தையை நீங்கள் பயன்படுத்தி விட்டீர்கள்? அதிசயமா இருக்கு வரலாறுகள் படி. இது வரைக்கும் தான் எனக்கும் தெரியும், ஆனா இதற்கு பிறகு ஒரு வரலாறு இருக்கு. அலி ரலியல்லாஹு தஆலா சொன்ன வார்த்தை, அலி ரலியல்லாஹு சொல்கிறார்கள், என்ன அமீருல் முஃமினீனே இப்படிப்பட்ட வார்த்தையை சொல்லிவிட்டீர்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்களே, இந்த ஹஜருல் அஸ்வத் என்பது நாளை மறுமையில் இதற்கு நாவு கொடுக்கப்பட்டு அது பேசும். ஃபஇன்னஹு யன்திகு யௌமல் கியாமா, நாளை மறுமை நாளில் அது பேசச் செய்யும். யா அல்லாஹ், இன்ன நபரை என்னை தொட்டார், இன்ன நபர் என்னை முத்தமிட்டார், எனவே இவருக்கு நான் ஷஃபாஅத் செய்கிறேன், சிபாரிசு செய்கிறேன், இவருக்கு சொர்க்கத்தை கொடுப்பாயாக என்று அது சிபாரிசு செய்யுமே அமீருல் முஃமினீனே என்று சொல்லும் பொழுது அப்ப சொன்ன வார்த்தை, லவ்லா அலியுன், இந்த அலி மட்டும் இல்லை என்று சொன்னால் இந்த உமர் அழிந்து போயிருப்பாரே என்று சொன்ன வார்த்தையை வரலாற்றுகள் நாம் பார்க்க முடிகிறது. ஹஜருல் அஸ்வத் கல் என்பது ஒரு சாதாரண கல் அல்ல. ஹதீஸ் ஷரீஃபில் இப்படி வருகிறது, அல் ஹஜருல் அஸ்வது யமீனுல்லாஹ், அல்லாஹ்வுடைய சத்தியமாம் அது.
அந்த கல்லை தொடும் பொழுது அல்லாஹுடைய கரத்தின் மீது நாம் சத்தியமிட்டு சொல்கிறோம், யா அல்லாஹ், இதற்கு பிறகு நான் எந்த பாவமும் செய்ய மாட்டேன் என்று சத்தியமிட சொல்கின்ற அந்த கல் தானாம் அது. யார் அந்த ஹஜ்ரத் மீது சத்தியம் இடுகிறாரோ, கை பிடிக்கிறாரோ, அவர் எப்படி ஒரு சகோதரனிடத்தில் முசாஃபா செய்கிறாரோ அதற்கு ஒத்ததாக என்று, அதற்கு சரியாக நிகராக இருக்கக்கூடியது என்று ஹதீஸ் ஷரீஃபில் நாம் பார்க்கப்படுகிறது. ஒருவர் அதை தொடுறாரு அப்படின்னு சொன்னா அல்லாஹுடைய கரத்தை பிடிப்பதை போன்றாம், அல்லாஹ்விடத்திலே முசாஃபை செய்வதை போன்று என்று ஹதீஸ் ஷரீஃபிலே வருவதாக நாம் பார்க்க முடிகிறது. சங்கமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் காபத்துல்லா ஷரீஃபை பார்ப்பதற்கும் காபத்துல்லா ஷரீஃபை சுற்றி இருக்கின்ற ஒவ்வொரு அடையாள சின்னங்களையும் அந்த ஷாயிருல்லா அல்லாஹுடைய அந்த பொக்கிஷமான இடங்களை பார்ப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக்கை தருவானாக. அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த அந்த மதீனாவுக்கு சென்று ஜியாரத் செய்கின்ற, சலாம் சொல்கின்ற பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.